அவர் கண்ணில் அவ்வளோ ஒரு பவர் பார்த்தேன், அவ்வளோ ஒரு தேஜஸை பார்த்தேன் நான்.
குருஜி கையை வச்சதுக்கு அப்புறமா எனக்கு ரொம்ப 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 தைரியமா இருக்கிறேன், ரொம்ப சந்தோஷமா இருக்கிறேன்.
உண்மையை சொன்ன மாதிரி என்னுடைய பல கஷ்டத்துல அது ஒரு கஷ்டமா சொன்ன மாதிரி இருந்தது.
சொல்ல போனா இவரை நம்பிக்கை இல்லாம தான் வந்தாரு. இப்ப இவரே ஷாக்ல இருக்காரு.
ஃபேஸ் பார்க்கும்போது அவர் கடவுளே நேரில் நின்று பேசுவாங்க. அந்த
அப்படி கை வச்சாரு, உள்ள ஏதோ இறங்குன மாதிரி இருந்துச்சு. இப்ப கூட இங்க அந்த வைப்ரேஷன் வந்துட்டே இருக்கு.
உடம்பெல்லாம் கிரு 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 கிருன்னு சுத்துது, ஒன்றும் முடியல என்னால.
அந்த ஃபீல் வந்து சொல்ல முடியாது, உணரதான் முடியும்.
லைக் அது கைண்ட் ஆஃப் சுப்பீரியர் ஃபீல் தான் இருக்கு. ஏதோ ஏதோ அவர்கிட்ட கண்டிப்பா இருக்கு, இல்லாமலாம் வந்துட்டு.
எனக்கு ஒரு விஷயம் வேணும்னு கேட்டதுக்கு நான் கொடுத்துட்டேன், அது நம்பிக்கையோட வீடு போறேன்.
நான் எதிர்பார்த்துட்டு போனது அது ரிலேட்டடா இருக்கு எனக்கு.
அவர் கை வச்சோடனே எனக்கு 100% நம்பிக்கை இருக்கு, இந்த ஜென்மத்தோட நான் மோட்சத்துக்கு போயிடுவேன்.
எல்லா புகழும் குருவுக்கே சமர்ப்பணம்.